எப்பா எப்பா என்னை காப்பாத்துப்பா. ஆஹா, காதலியே வாங்காமல் எனக்கு என்னன்னு வேடிக்கை பார்த்துட்டு நிற்கிறானே ஐயா. எம்மா எப்பா யோ, அங்கே தான் அந்த அடி அடிச்சு. மறுபடியும் இங்கே வந்து ஏன் ஏன் அடிக்கிற? ஒரே உடம்பு தானேயா, எவ்வளோ தான் ஏன் அடிப்ப? என் கை வலிக்கிற வரைக்கும் உன்னை அடிப்பண்டா. பேச்சுவார்த்தை நடத்துவோம் ஐயா. அதெல்லாம் எப்போவோ முடிஞ்சு போச்சு. அப்பனா அடியா, நானும் ரெடி. ரொம்ப அடித்து நீ போயிட்டீன்னா நான் யார்கிட்ட வசூல் பண்ணுவேன்? ஆ, அந்த பயம் இருக்கட்டும். அப்பாடா, அடிக்கிறத நிப்பாட்டிட்டான். இப்போ கடன் கொடுத்தவங்கிட்ட என்ன சொல்லி பஞ்சாயத்து பண்ணுறது? வாங்கினவன் சைலண்ட்டாக நிற்கிறான், கொடுத்தவன் வைலண்ட்டாக நிற்கிறான். நம்ம பாடு திண்டாட்டம் ஆயிடுச்சு ஐயா. ஏண்டா இவனை பற்றி தெரிஞ்சு நான் கடன் தர முடியாதுன்னு சொன்னப்போ நீ என்னடா சொன்ன? இவன் வல்லவன் நல்லவன், வாங்கின கடனை ஒழுங்காக திருப்பி கொடுத்துருவான்னு இதே வாயில தானடா சொன்ன. ம் ப்ஷு, எம்மா. ஆஹா, கடன் கொடுத்தவன் நம்மளை அடித்ததும் அவன் மேலே பார்க்குறானே ஐயா. ம், எதுக்கு இப்போ அவன் மேலே பார்க்குறான்? ஒருவேளை ஜாடையிலேயே நம்மளை அவன்கிட்ட மேலே அனுப்ப சொல்லி சிக்னல் கொடுக்குறானோ? செஞ்சாலும் செய்வாயா. ம், ஆ, கடன் கொடுத்தவன் கொலை வெறியோடு நிற்கிறான். கடன் வாங்கினவன் கொஞ்சம் கூட கண்டுக்காமல் நிற்கிறான். ஏப்பா அடித்தது ஓவரா இல்லை இன்னும் மிச்சம் மீதம் ஏதாவது பாக்கி இருக்கா? கடன் கொடுத்த என்கிட்ட கடன் வாங்கின அவன் ஒத்த வார்த்தை கூட பேசாமல் எனக்கு என்னான்னு நிற்கிறான். இது எனக்கு எவ்வளோ பெரிய அவமரியாதை தெரியுமா? எல்லாம் ஒன்னால தான். ஐயோ, ஏன் நினச்சி நினச்சி அடிக்கிற? அடுத்த தடவை அடிக்க மாட்டேன், தூக்கிடுவேன். ஆஹா, இது நமக்கு தேவைதாயா. ஆமாம், எதுக்கு என்ன இவ்வளோ பாவமாக பார்க்குற? ஏய்யா, உனக்குத்தானையா கையெழுத்து போட்டு பணம் வாங்கி கொடுத்தேன். நீ கட்டாமல் விட்டதுக்கு தானையா அவன் என்னை துவைச்சு தொங்க விட்டுட்டு போகிறான். சரி, அங்கே போய் அடி வாங்கினப்போ தான் நீ பார்க்கல, ஆனால் இங்கே உன் கண்ணு முன்னாடியே கதற கதற அடித்தானே ஐயா. குழந்த மாதிரி காப்பாற்று காப்பாத்துன்னு கத்துனே ஐயா, உன் காதில் விழலையா? நான் எப்போவுமே சொன்னதை மட்டும் செய்கிறவன். அதுவும் ஒருத்தருக்கு ஒரு விஷயத்தில் மட்டும்தான் செய்வேன். ஏப்பா சொன்னதை செய்யாமலேயே இப்படி ஒரு டைலாக்கை விடுறியே, இது நல்லாவா இருக்கு? எம்மா ஏப்பா ஏப்பா ஆள் மாற்றி ஆள் மாற்றி அடிக்கிறீங்களே, அப்படி என்னையா நான் பாவம் செஞ்சேன்? நான் சொன்னதை செய்யலைன்னு உனக்கு தெரியுமா? கடன் வாங்கி கொடுக்குறப்ப நீ என்ன சொன்ன? ஊருக்குள்ளே எனக்கு ரொம்ப நல்ல பேர் இருக்குது, நல்ல பிள்ளையா லட்சணமாக என் பேரை காப்பாற்றணும்னு சொன்னியா இல்லையா? ஆமாம்ப்பா.
அதனால தான் உன்னை காப்பாற்றாமல் நீ அடி வாங்கிறத வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அடி வாங்கிறத வேடிக்கை பார்த்துட்டு எவ்வளோ கூலாக சொல்கிறான் ஐயா. ம், நான் எல்லாத்தையுமே சீரியஸாக எடுத்துக்கிறவன், புரியுதா? ஆஹா, அவன் உன் பேரை சொல்லுவானா சொல்லுவானான்னு எவ்வளவு ஆர்வமாக எதிர்பார்த்தேன் தெரியுமா? அவன் உன்னை அடிக்கிறதுல குறியாக இருந்தானே தவிர உன்னோட பேரை ஒரு தடவை கூட சொல்லலை. அவன் ஊரை விட்டே ஓடுற அளவுக்கு அடித்தா இவன் பேரை சொல்லலேன்னு ஃபீல் பண்ணுறானே ஐயா. ம், உன்னோட பேரை அவன் சொல்லியிருந்தா அவனை இங்கேயே உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பேன். ஆஹா, நம்பி ஜாமீன் கையெழுத்து போட்டு உனக்கு பணம் வாங்கி கொடுத்ததுக்கு எனக்கு இதுவும் வேணும் என்னமும் வேணும் ஐயா. ரொம்ப ஃபீல் பண்ணாத. அதான் அடுத்த வாரம் வரேன்னு சொல்லியிருக்கான்ல, அப்போவாது அவன் உன் பேரை சொல்கிறானான்னு பார்க்கலாம். மறுபடியுமா? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.